Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
ஏ ராஜே, ஏ ராஜே,
ராஜே, டேய் ராஜே,
டேய் விக்ரம்,
டேய் விக்ரம்,
Ah.
டேய் விக்ரம்.
ஏ விக்ரம்.
Ah. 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 Hey dudes, hey mame, we very well know this place, mame. Oof. Uh, uh.
நம்ம கிளப்பு
கிளப்பில் தானடா இருந்தோம், இங்கே எப்படிடா வந்தோம்?
Yeah, man. Me too, no. Uh, what the fuck the place is? Uh, something happened on me. Uh.
யாரா நீ? What do you want, man?
டேய் மச்சான், டேய் மச்சான், ஏன் பின்னாடி நீ ரெண்டு பேர் தான்டா இருக்கீங்க?
ஏன் பின்னாடி நீங்கள் ரெண்டு பேர் தான்டா இருக்கீங்க, வேற யாரா இருக்கா?
வேற யாரா இருக்கா?
என்னடா வேணும் உனக்கு? ஆ,
You want money? You want money? Give your phone, man. We will arrange you. What do you want?
உன்னால் நான் கேட்குறத கொடுக்க முடியுமா?
நான் யாரும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த உலகத்தில் என்ன கேட்டாலும் என்னால் தர முடியும். என்ன கேட்டாலும்
என்ன கேட்டாலும் தருவியா? என்ன கேட்டாலும் தருவியா? என்ன கேட்டாலும் தருவியா?
முடியும்.
முடியுமா?
Mm.
முடியுமா? உங்களுடைய மூணு பேர் உயிர் தான் தேவை, தருவியா? ஒரு காட்டில் பசியோட அலையிற மூணு ஓநாய்.
What the fucking என்னடா சொல்ற பொட்ட?
அந்த மூணு ஓநாய்களும் தன்னோட தந்திரத்தால் எல்லா விலங்கையும் அடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அந்த மூணு ஓநாய்க்கு ஒரு நரி துணை போய் இருக்குது. அந்த மூணு ஓநாயும்
What dude? என்ன பண்ணாத்திக்கிட்டு இருக்க அந்த பைத்தியக்காரன்?
அந்த நரியோட குட்டியவே கொல்ல பிளான் பண்ணுச்சு. கோபம் கொண்ட நரி என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா?
டேய் லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. அதுக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம்?
என்னது? அந்த மூணு ஓநாயும் நீங்க தான்டா.
ஹலோ அப்பா.
மதி, ஏடாம்மா என்ன பண்ணுற?
சும்மாதான்ப்பா.
சாப்பிட்டியா? ஏன் உன் குரல் ஒரு மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா,
நீ எங்கே இருந்தாலும் மனசு சங்கடப்படுறது அப்பாவுக்கு தெரிஞ்சிருண்டா. என்ன ப்ராப்ளம் சொல்லு.
நான் நல்லாதான்ப்பா இருக்கேன், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. உங்களுக்கு வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்குப்பா?
ம், நல்லா தான்டா போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீக்கு வந்து அப்பா உன்னை பார்க்குறேன். சரிடா அம்மா.
சரிங்கப்பா, உடம்ப பார்த்துக்கோங்க.
ம், என்ன ரூம் சைலண்டாக இருக்குது? மற்ற பிள்ளைகள் அங்கே?
அவங்களாம் பக்கத்து ரூமில் இருக்காங்கப்பா.
சரிடாம்மா, பத்திரமா இரு.
ம் சரிப்பா.
எதாக இருந்தாலும் அப்பாட்ட தயங்காமல் சொல்லு.
சரிங்கப்பா.
வச்சட்டாமா?
ம் சரிப்பா.
ஓகேடாம்மா.
ம் ம் யாராச்சும் இருக்கீங்களா? ம். இந்து, மீனா, யாரா நீங்களா? யார் நீங்க? எப்படி ஏரம்குள்ள வந்தீங்க? எப்படி என் பாத்ரூம்குள்ள இருந்து வர்றீங்க? அண்ணா ப்ளீஸ்ண்ணா, விட்டுருங்கண்ணா. அண்ணா விட்டுருங்கண்ணா.
அண்ணே சொல்லக்கூடாது.
படிச்சு டாக்டர் ஆகிறதானா எய்ம். ப்ளீஸ்ண்ணா விட்டுருங்கண்ணா, விட்டுருங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
அரே வா, இன்னைக்கு செய்க வருங்கால டாக்டர் கூடயா?
ப்ளீஸ்ண்ணா.
அமைதியாக இருந்தா டாக்டர் ஆக, இல்லை மார்ச்சுரி தான் போவேன்.
ப்ளீஸ்ண்ணா விட்டுருங்கண்ணா.
அதெல்லாம் இன்னும் சொல்லக்கூடாது.
அவன் யாருன்னு தெரியுமா?
ப்ளீஸ்ண்ணா விட்டுருங்கண்ணா.
உன் ஸ்கூல் ஓனரோட பையன். அவன் மட்டும் நினைச்சா எல்லாம் எவ்ரி திங் உனக்கு. You are the one in the school. You are one in the school.
ப்ளீஸ்ண்ணா,
S fees, college fees, everything, everything he will do.
ப்ளீஸ்ண்ணா விட்டுருங்கண்ணா.
டேய் மாப்பிள்ள, ஐ கான் டைஜஸ்ட். இவ்வளோ விட்டா பேசிட்டே இருப்பாடா, இதெல்லாம் சரியாகாது. வந்த வேலையை பார்த்து போயிட்டே இருப்போம்.
என்னாச்சு இவ்வளோ நேரம் ஆளவே காணா? இப்படி வந்திருக்கணுமே, என்ன இப்படி குழப்பமா இருக்குது? ஒன்றுமே புரியலையே. ஏன் ஃபோன் அடிச்சும் எடுக்கலை, என்னன்னு தெரியலை. என்ன பண்ணுறது? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போமா? என்னன்னு தெரியல. வந்து வந்துட்டார். வாங்க சார்,
ம்
வாங்க சார். வணக்கம் வணக்கம்.
என்னண்ணே அப்பா கால் பண்ணாரா?
அப்பா இப்போ தான் சார் ஃபோன் பண்ணார். இந்த வருஷம் பிறந்த நாளில் சிறப்பாக பண்ணிடுவோம் சார், லைஃப்பில் மறக்க முடியாத மாதிரி. ஓகே டன், ஓகேங்க
ம்
ம்
சார். சார், மதி மேலே ரொம்ப நாளாகவே ஒரு கண்ணு சார். ஆனாலும் அவ மேலே வச்சிருக்க கண்ணு மட்டும் கொஞ்சம் கூட குறையவே இல்லையே சார்.
ம்
What about the background man?
அப்படி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே. அப்பா ஃபாரின்ல இருக்கிறாரு. அம்மாவுக்கு கால் பண்ணால் வர்றதுக்கு அஞ்சுலேருந்து பத்து மணி நேரம் ஆகும் சார். அது வரைக்கும் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் சார்.
ம் டேய்
ஏய் யோ, இப்போதாயா தெரியுது எங்கள் அப்பா உன்னை ஏன் கூட வச்சிருக்காருன்னு.
ஆளு பாடு சோகான ஆளு தான் போல. That's why man. ம்
சரிடா, இப்போ என்னதான்டா பிளானு?
சார் ஒன்றுமே இல்லை. இப்போ சாப்பாடு டைம். சாப்பாடு டயத்துக்கு சாப்பிட போயிடுவாங்க வெளியே. அந்த டைம் பார்த்து அந்த புள்ள ரூமுக்கு பாத்ரூமுக்கு நீங்கள் எல்லாருமே வந்துருங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த புள்ள உள்ளே போன உடனே நான் வெளியே வச்சு தாப்பா போட்டுறேன். யார் வராம நான் பார்த்துக்கிறேன் சார். நீங்கள் பார்த்து எதனாச்சும் பார்த்து செய்யுங்க சார்.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். இந்தா ஐநூறுரூபா போய் சரக்கு போட்டுக்கிட்டு இதெல்லாம் கால் பண்ணுறேன்.
சரி சார், சரி sir, okay sir,
Okay.
okay sir, okay sir.
ஐயோ பாவமே, வேற வழி தெரியலம்மா. எனக்கு புள்ள குட்டியில இருக்குல்லம்மா, என்ன மன்னிச்சுக்கம்மா.
அப்பா அப்பா.
என்ன ஃபேனும் ஓடல, டிவியும் ஓடல, என்ன பிரச்சனை ஒன்றும் தெரியலையே. என்ன என்னம்மாச்சு? என்னாச்சு? என்ன பிரச்சனை சொல்லிட்டாலுமா? என்ன பிரச்சனை சொல்லுமா? என்ன பிரச்சனை? எதுக்கு அழுகுற? என்ன சொல்லு? என்னப்பா எப்ப ஊர்ல இருந்து வந்த?
தள்ளி போங்க.
என்னாச்சுடா? என்னையா சொல்லியா?
தள்ளி போங்கன்னு சொல்றேன்ல.
என்னம்மா ஏன்டா அப்படி பிரச்சனை இருக்கு? என்னடா என்னடா ஆச்சு?
இந்த ஆம்பளையும் பக்கத்துல வராதீங்க, தள்ளி போங்க,
ஏன்டா அழுகுற? என்னடா ஆச்சு? என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியல.
தள்ளி போங்க,
என்னடா ஆச்சு? என்னம்மா சொல்லுமா, நீ என்னம்மா ஆச்சு? என்னடா ஆச்சு?
தள்ளி போங்க.
என்னம்மா சொல்லுமா? கடவுளே, என் பிள்ளைக்கு என்னாச்சு தெரியலையே.
சார் சார் ப்ளீஸ் சார், அண்ணா அண்ணா விட்டுருங்கண்ணா. Sir sir please sir, sir sir please sir.
என்னம்மா ஆச்சு என் மகளுக்கு? என்னன்னு தெரியலையே.
ஆ.
என் புள்ள என்னடா சொல்லு சொல்லுடா, என்னடா ஐயா?
தள்ளி போங்க.
ஏன் இச்சைய பிள்ளைங்க பாதிச்சிருச்சே ஐயா. ஏன் இச்சைய பிள்ளைங்க பாதிச்சிருச்சே ஐயா. தப்பு பண்ணிட்டேனம்மா, தப்பு பண்ணிட்டேனம்மா, தப்பு பண்ணிட்டேனம்மா.
என்ன தப்பு பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? காப்பாத்துனீங்க? என்ன தப்பு பண்ணீங்க?
தப்பு பண்ணிட்டேம்மா,
என்ன தப்பு பண்ணீங்க சொல்லுங்க.
தப்பு சொல்லியா
என்ன தப்பு பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? காப்பாத்துனீங்க? என்ன தப்பு பண்ணீங்க? என்ன தப்பு பண்ணீங்க சொல்லுங்க.
எதுக்குப்பா கதவு அடைக்கிற? எதுக்கு என் கதவு அடைக்கிற? என் தரப்பா பாப்பா, தரப்பா கதவை, பாப்பா துறப்பா கதவை, துறையாக.
பாப்பா கதவை தர, பாப்பா கதவை தர, பாப்பா கதவை.
தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்.
யோ ஞாபகராஜ், நீதானா? நாங்கள் கூட வேற யாரோ நினச்சிட்டோம்.
யோ பெருசு, பயந்துட்டியா?
ஓகே.
நீயானா? யோ கட்ட துடியா.
கோபம் கொண்ட நரி என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா? என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா? என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா? என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா? என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா?
தப்பு பண்ணுற எல்லாருமே இந்த உலகத்தில் வேணும்னு தப்பு பண்ணுறதே இல்லை. அவங்களோட சூழ்நிலை தான் காரணம். சூழ்நிலையை காரணம் காட்டி தப்புக்கு காரணம் சொன்னால் அந்த காரணமே நம்ம தப்புக்கு வழிவகுக்கும். என்னால் ஒரு அப்பனாகவும் சரியாக இருக்க முடியல, ஒரு ஒழுக்கத்தை கற்றுத்தர வாத்தியாராகவும் சரியாக இருக்க முடியலை. நான் பண்ண தப்பு இனி யாருமே பண்ணக்கூடாது. என்னை மன்னிச்சிரு மதி, என்னை மன்னிச்சுக்க அன்பு மகளே.
நீதியை நிலைநாட்டும் ஜாம்பவான்கள் ஆயிரம் இருக்கலாம், ஆனால் எப்போதுமே நீதிக்கு உரிமையானது நம் மனம் மட்டும்தான்.